பெங்களூருவில் காவலன் ரீ ரிலீஸுக்கு இடையே தியேட்டர் ஆபரேட்டர் செய்த தரமான செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தலைவர் vijay அவர்கள் சினிமா துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் களமிறங்கியுள்ளார். இருப்பினும் அவரது பழைய படங்கள் தொடர்ந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. அவரது ரீ ரிலீஸ் படங்களும் தொடர்ந்து வசூலில் சாதனைகளை குவித்து வருகிறது. கில்லி, சிவகாசி, சச்சின், வசீகரா போன்ற படங்களை தொடர்ந்து காவலன் படமும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. காவலன் பட ரீ ரிலீஸின் போது தியேட்டர் ஆபரேட்டர் செய்த செயல்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அண்மையில் பெங்களூருவில் காவலன் படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தது. படத்தை பார்க்க தளபதியின் ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தமிழக வெற்றி கழக கொடியையும் விசில் புகைப்படங்களையும் பிடித்தபடி தியேட்டரில் குவிந்தனர். காவலன் பட இடைவேளையின் போது விஜயின் திரைப்படத்தில் இடம்பெற்ற செல்ஃபி புள்ள பாடல் ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அப்போது தியேட்டர் ஆபரேட்டர் செல்ஃபி புள்ள பாடலுக்கு bottluku10rooba பாடலை ஒலிக்க செய்து தெறிக்க விட்டிருந்தார். ஆபரேட்டரின் இந்த செயலால் தியேட்டரில் இருந்த அனைவரும் உற்சாக ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். தற்போது இந்த வீடியோ தான் இணையத்தையே கலக்கி வருகிறது.